அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. சொந்த பந்தத்தால உயர்ந்தவர் எங்க Manjunathan அண்ணன், தெரியுங்களா?
அது எனக்கு தெரியும். கொங்கு சொந்தத்தால உயர்ந்திருக்காரு, அவர் சொந்தத்தால உயர்ந்திருக்காரு, அதான் கேள்வி.
கண்டிப்பாங்க. நல்லா ஒரு கைத்தால கொடுங்க. ஆமாங்க, கேரள பெண்கள் சிரிச்சாதாங்க அழகு, எங்க கொங்கு நாட்டு பெண்கள் முறைச்சாலே அழகுன்னு உட்காந்து ரசிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா
அதான் கொஞ்சம் பேர் முறைச்சே பார்க்குறாங்க போல.
நடுவில் நல்லா நிமிர்ந்து குரங்க. உங்களை பத்தி ஒரு 4 வரி கவிதை.
என் அமைப்பே அப்படித்தாம்மா, சுகர் பேஷண்ட்டுமா.
புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் பொய்மான்.
ஆ, எந்த புகழ்? இந்த விஜய் டிவி புகழா?
புகழின் பின்னால் நீ போனால் பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கேற்ப நிஜமானாகவும் எஜமானாகவும் வீற்றிருக்கக்கூடிய எங்கள் மாபெரும் நடுவர் பெருந்தகை அவர்களே,
பொய்மான். ஆஹா, பாத்தியா சொல்லி கொடுத்த எவ்வளோ கரெக்டாக சொல்லுது, நீ தான் சொல்ல மாட்டேன்.
நடுவர் அவர்களே, எப்பேற்பட்ட நடுவர் பாருங்க. நான் BCom CA, MCom CA, BEd, BA English literature படிச்சிருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும்.
ஓ, இவ்வளோ படிச்சிருக்கீங்களா?
அவ்வளோ படிச்சிருக்கேன் நான்,
இங்கிலீஷ்லாம் படிச்சிருக்கீங்களா?
எல்லாமே படிச்சிருக்கேன்.
என்ன கேட்டாலும் தெரியுமா?
என்ன கேட்டாலும் தெரியும்.
ஐ நோன்னா என்ன சொல்லு, ஒழுங்கா சொல்லு.
எனக்கு தெரியும்.
ஐ நோன்னா என்ன தெரியும்ல?
எனக்கு தெரியும்.
சொல்லு, தயவு செய்து சொல்லுங்க.
என்னென்ன சொல்றது,
அதான் நீ சொன்ன எனக்கு தெரியும்னு.
எனக்கு எல்லாமே தெரியுங்க.
ஐ நோன்னா என்ன?
எனக்கு தெரியும்.
அப்போ சொல்லு.
என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க?
அப்புறம் ஐ நோன்னா சொல்லு.
ஏங்க கொங்கு நாட்டு பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க, இப்படியெல்லாம் விட்டு கொடுக்கலாமாங்க? எனக்கு தெரியும்.
ஐ டோன்னா என்ன? I don't நோன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
தெரியுங்கிற தெரியாங்கிற என்னை பார்த்தா லூசு பையன் மாதிரி தெரியுதா உனக்கு?
என்ன what you are saying in the stage அபோனா, what you are saying in the stage, always you are speaking very bad about.
இந்த ஆரம்பிச்சுட்டாங்கடா English. நிப்பாட்டுமா. என்ன பட்டிமன்றம் என்ன இங்கே நடக்குதா?
இல்லைங்க.
செக்கோசில் வாக்கியாவில் நடக்குதா? அமெரிக்காவில் இங்கிலீஷில் பேசுகிற நீ பேசுகிற இங்கிலீஷ் யாருக்காவது புரிஞ்சா?
ஆமாம், உங்களுக்கு இங்கிலீஷ்
எங்கே பேசு, புரிஞ்சவங்க சொல்லுங்க பாப்போம். பேசு.
அபோனா, what you are saying in the stage, always you are speaking about very bad.
ஏதோ பாக்கி கொடுக்கணும் போல இருக்கிறா. இந்த அம்மா பேசின யாருக்காவது புரிஞ்சா இங்கிலீஷு? ஆனால் நான் படிச்சிருக்கேன் சார். இப்போ நான் பேசுகிற இங்கிலீஷு எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ் என்னால் பேச முடியும். நான் ஃப்ளூயன்ஸாக பேசுவேன்.
ஃப்ளூயண்ட்டாக பேசுவீங்க.
நான் பேசுறது புரிஞ்சா மட்டும் கைதட்டுங்க ப்ளீஸ். எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ் பேசுகிறேன். Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for 2 days leave. Your faithfully, your obediently, your loving. எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ்?
ஏங்க, நான் 15 வருஷமா டீச்சிங்ல இருக்கேன். யாராவது டீச்சருக்கு லெட்டர் எழுதும்போது லவ்விங்லி போடுவாங்களா? நீங்களும் கை தட்டுறீங்களே, ஏன்?
நான் போடுவேன். டீச்சர் எங்கள் அண்ணன் பொண்டாட்டி, அதனால நான் லவ்விங்லி போடுவேன், ஸ்வீட்லின்னு போடுவேன்.
தம்பி போடாட்டினா ஸ்வீட்லி, சுகரான நடுவராக இருந்தா கூட ஸ்வீட் போடுற நடுவர் நடுவர்.
தம்பி இந்தர்மா, சுகர் சுகர்னு மட்டும் சொல்லாதீங்க. எனக்கெல்லாம் சுகர் வந்து 7 வருஷம் ஆச்சு சார். மதுரையில் தான் செக் பண்ணுறேன். தயவுசெய்து அது மட்டும் யாரும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கங்க. மோசமான வியாதி. நைட்டு பூரா கண்ணு முழிச்சு மாதம் மாதம் மதுரையில் செக் பண்ணுறேன். போன மாதம் 7 மணிக்கெல்லாம் விடிய காலம் வெறும் வயித்தோடு தண்ணியை குடிச்சிட்டு வர சொல்லிட்டார். போன உடனே இதில் ரத்தம் எடுத்தாங்க. எடுத்துட்டு இது மாதிரி ஒரு டீ கப்பு கொடுத்து, டீ கப்பு இருக்கும்ல, போய் யூரின் எடுத்துகிட்டு வாங்க சார். அங்கே பாத்ரூமில் போய் யூரின் எடுத்து சன்னலில் வச்சுவிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தண்ணியை ஊற்றிட்டு கதவை திறந்துட்டு கப்பு எடுக்கிறேன். கப்பு ஓட்டையாக இருந்திருக்கு, பூரா ஒழுகிருச்சு. திருப்பி 1.5 மணி நேரம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். எப்போ வரும் எப்போ வரும். நான் பரவாயில்ல, புதுசாக ஒருத்தன் டெஸ்ட் பண்ண வந்திருப்பான் போல, அவன்கிட்ட கப்பை கொடுத்துட்டாங்க. அவன் அங்கேருந்து தழும்ப தழும்ப பிடிச்சிக்கிட்டு என்ன நிறுத்து பார்த்தாடா டெஸ்ட்டு சொல்ல போகிறான்னு. நான் பார்க்குற இடத்துல தான் மஞ்சுநாதனையும் கூட்டிகிட்டு போனேன். ஆளை பார்த்தோன்னே அந்த நரசம்மா 2 லிட்டர் மிராண்டா பாட்டில் குடிச்சிட்டு போய் பிடிச்சிட்டு இவன் கத்துறா, நரசு நிறைஞ்சிருச்சு. வாழ்க்கை உண்மையிலே சுகர் மோசமான வியாதி சார், அது மட்டும் வரக்கூடாதுன்னு வேண்டி கேட்க.
நடுவர்களே, உறவுகள் எல்லாம் வேண்டாம், உறவுகள் மோசம், மனைவியே மோசம்னு சொல்றாங்கல்ல. இப்ப எங்க அபோ அண்ணன் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது காலு தட்டுக்கு கீழே விழுந்து மண்டை ரெண்டா பொளந்து ரத்தம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க எங்க அபோ அண்ணனுக்கு. இப்ப எங்க மஞ்சண்ண கார்ல போயிட்டு இருக்க இருக்க ஒரு கையும் காலும் இழுத்துக்குச்சுங்க.
எப்படி இப்படி விக்கு விக்குனா? ஆ ஆ ஆ
இப்ப இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கும் பொழுது யாருங்க காப்பாத்துவாங்க?
ஆ.
வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிதான் மடிப்பிச்சை எடுத்து மண் சோறு சாப்பிட்டு தீச்சட்டி எடுத்து பூ மிதிச்சு அங்க பிரதட்சணம் பண்ணி என் கணவன் உயிரை எப்படியாவது காப்பாத்து தாயேன்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டதே மனைவிங்கிற சொந்தம் தாங்க நடுவர்களே.
நீ இந்த பாயிண்டை சொல்றதுக்காக இவனுக்கு மண்டை உடையணும், அவன் கை கால் இழுக்கணும், அந்த பாயிண்டை முதலே சொல்லிட்டு போட்டியா?
நடுவர்களே, அப்படி இல்லைங்க. பாசத்தின் வேர்களில் தான் பாரதத்தின் பண்பாட்டு மரம் பூத்து குலுங்குகிறது. தயவு செய்து அதை வெட்டி சாய்த்து விடாதீர்கள் என்று ஒரு கவிஞன் எழுதுனாங்க. அண்ணா சொன்னாரு, காசு பணம் துட்டு மணி மணி இருந்தா தான் மகிழ்ச்சி. அப்படி இல்லைங்க. எது தெரியுமா மகிழ்ச்சி?
கல்யாணம் ஆகாதவங்க தானே.
ஆகாதவங்க. நடுவில் கவிதை என்பது யோசிப்பது, பணம் என்பது நேசிப்பதுங்க, உறவு என்பது சுவாசிப்பது.
ஓஹோ,
நடுவர்களே, யோசிக்காமல் நேசிக்காமல் கூட ஒரு மனிதனால் இருந்து விட முடியும். சுவாசிக்காமல் ஒரு மனிதனால் இருக்கவே முடியாதுன்னா சொந்த பந்தம் தாங்க ஒருவருக்கு சுவாசத்தை மாறி.
கண்டிப்பா.
பணத்தால மகிழ்ச்சி, பணத்தால மகிழ்ச்சின்னு சொல்றாங்கல்ல, இலக்கியத்துல 4 பேர் தூங்க மாட்டாங்களா நடுவர்களே?
யாரு?
யார் யார் தெரியுங்களா? கல்வம் என்பார்க்கு துயில் இல்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கு துயில் இல்லை, ஒன் பொருள் சேர்ப்பார்க்கு இல்லை துயில், அப்பொருளை காப்பார்க்கு இல்லை துயில். நாங்க என்னன்னா, பணத்தை வச்சிருக்கிறவனுக்கு தூக்க வரான், அதை காப்பாத்தணும்னு நினைக்கிறவங்களும் தூங்க மாட்டாங்கன்னா தூக்கத்தை கெடுக்கக்கூடிய பணத்தால் எப்படிங்க ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சி வரும்? உறவுகளோட இருப்பது தானங்க மகிழ்ச்சியை தரும்.